ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற விஷயங்களை கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கான இதுங்கிறத பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு தான் நம்ம முடிவு எடுக்கணுமே தவிர அதையெல்லாம் நம்ம வந்து யோசிக்காமல் நம்ம வந்து முடிவு எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. நம்மளுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நம்ம சரியாக வந்து செய்கிறதுக்கான இதெல்லாம் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா. எனக்கு வந்து ஒன்றுமே வந்து நீங்கள் சொல்கிற விஷயங்கள்ல ஒரு சிலது தான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் மனசு இதாக இருக்குது. என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் வந்து அவங்கக்கிட்ட வந்து யோசிக்கிறோம், பண்ணுறோம், அதெல்லாம் நம்மளுக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம வந்து யோசிக்கிறதுக்கான இதெல்லாம் வேணுமா அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், உங்களுக்கு வந்து இதையெல்லாம் வந்து சொல்லிக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சரி ஓகே, நம்மளுக்கு என்னது ஒரு விஷயத்தில் நம்ம என்ன இதை யோசிக்கிறோமோ அதெல்லாம் வந்து பார்த்தணும் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதையெல்லாம் நான் வந்து இதையெல்லாம் வந்து நான் யோசிக்கிறதுக்கான டைமுங்கிறது சரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் நான் வந்து எல்லாருக்காகவும் வந்து நான் மாற்றிக்கிட்டு போகிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் கேட்டுக்க வேண்டாம், பண்ண வேண்டாம், நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தோன்னே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கம்மா, நான் அதெல்லாம் வந்து யாருக்கிட்டேயும் எதுக்கும் வந்து சொல்லணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா உன்னால் யோசிக்க மாட்டேன் இதுக்கான இதுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, இதுக்கப்புறம் நீங்கள் வந்து எதையுமே வந்து இதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன விஷயங்கள் வேணுமோ அதை வந்து யோசிச்சிக்கினாலே போதும். அதுக்கு மேலே வந்து நம்ம யாரையும் எதுக்காகவும் இதுக்கு அடுத்தது வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விட்டுட்டு வேலையை பாருங்கம்மா, நம்ம எதுக்குமே வந்து இதுக்காக வந்து நம்ம யாரை வந்து குறை சொல்கிறது பண்ணுறது செய்கிறது யாருக்காகவும் எந்த விஷயத்துலையும் வந்து குறை சொல்ல வேண்டிய அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் வந்து ஒரு சில இதில் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து எதையும் வந்து செல்ல முடியாது, பண்ண முடியாது. அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு எதையெல்லாம் நம்ம வேணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வந்து எடுத்துகிட்டு போகிறது தான் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோன்னா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணிக்கிற ஒரு சில இதில் இது இது பண்ணிக்கிறதுக்கான இது பண்ணுறது நம்ம சொல்கிற விஷயங்கள்ல தான் வந்து யோசிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நாங்கள் வந்து யாருக்கிட்டேயுமே வந்து இனிமேலாம் வந்து சொல்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சில இதில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் பண்ணிக்கிட்டோம் செஞ்சுக்கிட்டோம்னாலும் அவங்களையெல்லாம் நம்மளை வந்து மாற்றிக்கிறதுக்கான இது பண்ணுறதுங்கிறது கிடையாது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது. ஏன்னா ஒரு சில இதில் வந்து நம்ம யாரையும் வந்து காரணத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்களால வந்து யாரையுமே வந்து காரணம் இல்லாமல் தானே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியுதுங்கிறப்போ அதெல்லாம் வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான இதெல்லாம் நம்ம சொல்கிற மாதிரி இல்லையே அப்படின்னோடனே, விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்ம யாருக்கிட்டேயும் எதுக்கும் வந்து இனிமேல் வந்து இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எந்த விஷயத்துலையுமே வந்து இது பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம ஒரு கடந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். ஓரளவு நீங்களாவே வந்து எதுக்குமே வந்து இனிமேல் அவங்களையெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்கறனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம தான் வந்து.